நமஸ்காரம் நேயர்களே, எஃப்டிபி தமிழ் சேனல் நேயர்களுக்கும் எஃப்டிபி பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்களோட குன்றத்தூர் பாலாஜி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வம். குலதெய்வத்தை பற்றி தான் இந்த ஒரு பர்டிகுலர் எபிசோட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது குலதெய்வத்துக்கு வந்து நம்ம ஏன் வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது குலதெய்வம்ங்கிறது நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம். நம்ம முன்னோர்கள் வந்து தொண்டொட்டு வழிபட்டு வர தெய்வம்னு சொல்லக்கூடிய விஷயம் யாருன்னு பார்த்தோம்னா குலதெய்வம் தான். எல்லாருக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண் குலதெய்வம் இருக்கும், சில பேருக்கு வந்து ஆண் குலதெய்வம் இருக்கும். அப்படிங்கும் போது அந்த குலதெய்வத்துக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயம், அந்த பூஜை புனஸ்காரங்கள்ங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா வருஷா வருஷம் நம்ம தவறாம செஞ்சுட்டு வரணும். அதுதான் வந்து அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இருந்தாதான் குடும்பத்துல வந்து எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாம நான் தப்பிக்கலாம். ஓ ஒரு சின்ன விஷயம் நீங்க நடைமுறையில கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏய் ரோட கிராஸ் பண்ண போனோம்டா, ஒருத்தன் சொல்லுவான், ஏய் ரோட கிராஸ் பண்ண போனோம்டா, திடீர்னு ஒரு கார் வந்ததுடா, ஒரு செகண்ட்ரா நான் அந்த பக்கம் தப்பு குதிக்கல அப்படின்னா காரை அடிச்சு தூக்கி இருக்கும்டா, என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியாதடா அப்படின்னு சொல்லுவான். அந்த ஒரு செகண்ட்ரா நான் தப்பிச்சேன்னு சொல்றான் பாத்தீங்களா, அதுதான் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட அனுகிரகம். அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம வந்து கும்பிடணும், நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைக்கணும்னா அந்த தெய்வங்கள் நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணும். ஆனா குலதெய்வம்ங்கிறது என்னன்னா உங்க குடும்பத்துக்கு சிருஷ்டிக்கப்பட்ட தெய்வம். அதாவது குலதெய்வம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்தை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் காப்பாத்தி இருக்கிற தெய்வம் என்னன்னா குலதெய்வம் தான். அதனாலதான் அந்த காலத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்க தாத்தா பாட்டி எல்லாம் சொல்ல காதுல கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா நிலவாசப்படியில வந்து நம்ம நிற்க கூடாது, மேல உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அது தவிர நிலவாச யாருக்காவது பணமோ ஏதோ பொருளோ கொடுக்குறோம் அப்படின்னா ஒண்ணு அவங்க நிலவாசப்படிக்குள்ள வந்து கொடுக்கணும், இல்ல நீங்க வெளியில போய் கொடுக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் என்ன அப்படின்னா அந்த நிலவாசப்படி தான். அதனாலதான் நிறைய வீட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நிலவாசப்படியை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு தடவி வைப்பாங்க. அது வந்து சாதாரணமா கிடையாது. சில பேர் தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ நிலவாசப்படிக்கு சும்மா வந்து நம்ம தொடச்சிட்டு கோலம் போடணும், சந்தனம் குங்குமம்லாம் வைக்கணும்ட்டு. குலதெய்வம் வசிக்கக்கூடிய இடம் எங்க இடம்னு பாத்தீங்கன்னா அந்த நிலவாசப்படி தான். அதனாலதான் அந்த காலத்துல இருந்து அந்த நிலவாசப்படிக்கு நம்ம அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். காரணம் ஏன் அப்படின்னா அந்த நிலவாசப்படியில உட்காந்துதான் குலதெய்வம் வந்து நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு இருக்குமா. அப்படிங்கும் போது அந்த குடும்பம் அந்த குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய அந்த உக்ரம் ஒரு ஆணவமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன நீ வழிபடாம எந்த தெய்வத்தை நீ வழிபட்டாலும் அதுக்கு உண்டான பலன் உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய விஷயம்.
உண்மை அதுதான். அதாவது நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கு நீ போயிட்டு வந்தாலுமே அந்த வருஷம் குலதெய்வத்துக்கு நீ சரிவர பூஜை செய்யலை அப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா குலதெய்வம்ங்கிறது உன் குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம், உன் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். அப்படிங்கும் போது குலதெய்வத்துக்கு நீ செய்ய வேண்டிய அந்த மரியாதை பூஜைகளை நீங்க சரிவர செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, முன்னேற்றம், பணவரவு, நிம்மதி எல்லாமே கடைசி வரைக்கும் நல்லபடியா இருக்கும். அதனாலதான் மகா பெரியவா, நான் சொல்ல காஞ்சி பெரியவா இருந்த பெரியவர் இருந்தார் பார்த்தீங்களா, அவரை பார்க்க போகும்போது முதல்ல அவர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பக்தர்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கியான்னு தான் முதல் வார்த்தை கேட்பாங்க. ஏ இல்லை சார், நான் குலதெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணின மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னான்னா முதல்ல போய் உன் குலதெய்வத்துக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பாரும்பாராம். ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா குலதெய்வத்தோட மகத்துவம்ங்கிறது அவ்வளவு. இன்னைக்கு நடைமுறையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல பேருக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியல. அதுக்கு காரணம் யாரு? நம்ம வீட்டு பெரியவங்க தான். சொல்லி வளர்க்கணும் சார், சொல்லி வளர்க்கணும். குலதெய்வத்துக்கு வருஷா வருஷம் நீ கோயிலுக்கு கூட்டின்னு போய் அந்த குழந்தைங்களுக்கு காமிச்சாதானே இதுதான் நம்ம குலதெய்வம்னு அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். நம்ம அந்த கோயிலுக்கு போறதே நாலு வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு எப்படி தெரியும்? இதை வந்து நம்ம தான் பாரம்பரியமா அந்த குழந்தைங்களுக்கு கொண்டு வரணும். இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட ஜோசியம் பார்க்க வராங்க. வரவங்க என்ன சொல்றாங்க, சார் குலதெய்வம் என்னன்னு தெரியல சார், ஆண் குலதெய்வமா பெண் குலதெய்வமா, இல்லை எனக்கு ஐயனார் வருதா இல்லை கருப்புசாமி வருதா தெரியல சார் அப்படிங்கிறாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம் சார். ரொம்ப மனசு வருத்தமா இருக்கும். அவங்கள நான் என்ன சொல்றது, அவங்கள கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தலைமுறையா வந்து குலதெய்வமே தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்டுல எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியும் கரெக்டா நடந்திருக்குமா? ஏன்னா குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் உன் குடும்பத்துல நடைபெற வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க ஜோசியத்துல இடம் இருக்கு, ஜோசியத்தால முடியும். ஆனா அதுக்கு நீங்களும் மெனக்கிடணும். அதான் ஒரு மெயினான விஷயம். இப்போ ஜோசியத்தை போய் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா குலதெய்வம் எங்க இருக்குன்னா ஜோசியத்துல வந்து ஜோசியர் கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்க? கடல் கடல் சார்ந்த இடம், மலை மலை சார்ந்த இடம், நிலம் நிலம் சார்ந்த இடம், இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துலதான் உன் குலதெய்வம் இருக்குன்னு ஜோ கட்டத்தை பார்த்துட்டு அவங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. ஆனா மலை மலை சார்ந்த இடம் அப்படின்னா நீ தான் அதுக்கு மெனக்கெடணும். அப்ப என்ன பண்ணணும்? நீ உங்க ரிலேட்டிவ் எல்லாத்தையுமே ஓத்தட்டியா கலெக்ட் பண்ணணும். இந்த குலதெய்வத்தை பத்தி டீட்டெயில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பண்ணணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்பிளான ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு பழைய காலத்துல இருந்து நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, குலதெய்வத்தோட பேரை வந்து ஆணுக்கோ இல்ல பெண்ணுக்கோ வந்து வீட்டுல குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு கட்டாயமா வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல அந்த வழக்கம் உண்டு, குலதெய்வத்தோட பேர் வைக்கக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சோம்னா உன்னோட குலதெய்வம் ஈஸியா தெரிஞ்சிடும்.
ஆனா இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் போராடணும், கொஞ்சம் ட்ரை பண்ணணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதை வந்து இன்னைக்கு வந்து காலகட்டத்துல நிறைய பேர் பண்ண தவறிடுறாங்க. அப்புறம் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னா குடும்பத்துல முன்னேற்றம்ங்கிறது என்ன இருக்கும்? அப்ப என்ன பண்ணணும்? சரி, குலதெய்வம் கிடைக்கிற வரைக்கும் குலதெய்வத்தை நம்ம வந்து வழிபடாம இருக்க முடியாது. என்ன பண்ணணும்? அதுக்குண்டான ஒரு விஷயம் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, வீட்டுல வந்து பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய விடிய காத்தால நாலு மணியிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம். இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய காலகட்டத்துல பூஜை ரூமை நல்லபடியா சுத்தம் பண்ணி சுவாமி படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய குத்தி விளக்கு, அந்த குத்தி விளக்கு ஐந்து முக குத்தி விளக்குல அந்த தண்டு வடம் வரும் பார்த்தீங்களா, அந்த தண்டு வடத்துல ஒரு புது வஸ்திரத்தை சுத்திட்டு அதுக்கு மேல பூவை சுத்திட்டு ஐந்து முக விளக்குல நெய் ஊற்றி அந்த விளக்கை எரிய வச்சுட்டு அந்த விளக்கு முன்னாடி நின்று நீங்க என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, இந்த விளக்கை நான் வந்து குலதெய்வமா பாவிச்சு நான் இன்னைக்கு பூஜை பண்றேன், மிக விரைவில் இந்த என்னோட குலதெய்வத்தை எனக்கு காமிச்சு கொடுன்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்குங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களோட வேண்டிக்கை கோரிக்கை நல்லபடியா நிவர்த்தி ஆகும். யார் உங்க சொந்தங்கள் மூலமாவோ நண்பர்கள் மூலமாவோ உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை பற்றி உண்டான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். ஆனா வெறும் பூஜை பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. உங்களால முடிஞ்ச பிரசாதம் நெய்வேத்தியமா என்ன வேணாலும் செய்யலாம், உங்களால முடிஞ்சது. ஏன்னா விடிய காத்தால நீங்க பண்ணக்கூடிய விஷயம் என்ன வேணாலும் நெய்வேத்தியமா வச்சுட்டு கற்பூரம் காமிச்சு சேவிங்கோ. இதே மாதிரி பதினோரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வாங்கோ, நிச்சயமா சொல்றேன் உங்களோட குலதெய்வத்தை உங்களுக்கு அவரே காமிச்சு கொடுப்பார். ஓகேங்களா? முதல்ல வந்து குலதெய்வத்தை என்னன்னு தெரிஞ்சுங்க. குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுன்னு வாங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கு செய்ய செய்யதான் உன்னோட லைஃப் ஸ்டைல்ங்கிறது மேல போயிட்டே இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவங்க குலதெய்வத்துக்கு நல்லா பண்ணறதுனாலதான் குடும்பத்தோட சௌக்கியமா இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா நீ எவ்வளவு கோயிலுக்கு, எவ்வளவு பெரிய கோயிலுக்கு எவ்வளவு அபிஷேகங்களை செஞ்சாலும் அந்த வருஷம் நீ குலதெய்வத்தை போய் பார்க்கல அப்படின்னா நீ செஞ்ச எல்லா காரியமும் வேஸ்ட். அதனால உன்னோட குலதெய்வம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதுக்கு உண்டான பூஜைகளை வருஷா வருஷம் பண்ணு, அதை பண்ணிட்டு வா. அதுக்கப்புறம் பாரு, உன் குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். ஏன்னா குலதெய்வ வழிபாட்டை செய்ய செய்யதான் வந்து நமக்கு எல்லா வித சௌரிய சௌகரியங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து மகா பெரியவாரே ஏன் வந்து அந்த குலதெய்வத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா அந்த குலதெய்வம் வந்து நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கும். உண்மையா அங்க நடந்த விஷயம், அதாவது என்னோட லைஃப்ல எங்க ரிலேஷனுக்கே நடந்த விஷயம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு வயசு பொண்ணை வந்து எங்கேயோ ஒரு கோவிலுக்கோ எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு, அந்த காலத்துல வந்து மாட்டு வண்டியில வருவாங்க. மாட்டு வண்டியில வந்துட்டு இருக்கும் போத ஒரு வயசான பாட்டி கூட ஒரு சின்ன குழந்தை உட்காந்துட்டு இருக்கு, வயசுக்கு வந்த குழந்தை உட்காந்துட்டு இருக்கு, கழுத்து ஃபுல்லா நகை போட்டிருக்காங்க. அப்போ அந்த மாட்டு வண்டியில வந்து மாட்டு வண்டி ஓட்டிட்டு வரவன் என்ன பண்றான் அப்படின்னா, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, காரைக்குடிக்கு போகணும், இந்த பக்கமா போகணும்னு சொல்லிட்டு, அந்த காலத்துல டெவலப்மெண்ட்லாம் கம்மி, ஒரே ரோடு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த மாட்டு வண்டி ஓட்டுறவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காரைக்குடி பகுதி பக்கத்துல போகாம இடது பக்கத்துல ஒரு சின்ன தெரு இது மாதிரி ஒரு ரோடு மாதிரி இருந்திருக்கு, அந்த பக்கமா போயிட்டு இருக்கான் வண்டியில. அப்ப அந்த பாட்டி கேட்கறாங்களாம், என்னப்பா இந்த பக்கமா போற, நாங்க போற ரூட்டு நேரா போகணும், இப்படி போறியப்பான்னு சொன்னதுக்கு கையில குச்சி எடுத்துட்டு அமைதியா உட்காருங்க ரெண்டு பேரும், இல்லைன்னா உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டின உடனே அவங்களுக்கு அழுக வந்துடுது. சரி இவன் ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிட்டு இருந்த நகையெல்லாம் எடுத்துன்னு போறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு, அப்ப அவங்களோட குலதெய்வம் வந்து கருப்பண்ணசாமி. கண்ணை மூடிட்டு கருப்பா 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 கருப்பான்னு அழுகுறாங்க அவங்க. அழுகும் போது அந்த குலதெய்வத்தை மனசுல நினைச்சு அழுகும் போது திடீர்னு பாத்தீங்கன்னா முண்டாசு கட்டிட்டு கண்ணங்கரேன்னு ஒரு மனுஷன் வந்து என்ன பண்றான்னா அந்த மாட்டை அப்படியே நிறுத்தான், ஓடுற மாட்டை நிறுத்திட்டு அந்த வண்டிக்காரனை வந்து வண்டியிலேருந்து இழுத்து கீழே நிறுத்தி அவனோட துண்டை பிடிச்சி எங்கடா எடுத்துன்னு போற வண்டி அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றான், அந்த ஆள் சொல்றான், காரைக்குடிக்கு போறோம். காரைக்குடிக்கு அப்படிதானடா போறோம், இப்படி எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஓங்கி நாலு சாத்து சாத்திட்டு கீழே தள்ளிட்டு அந்த வண்டியில ஏறி அந்த ஆள் உட்காந்துட்டு, அதாவது அந்த கருப்பண்ணசாமி உட்காந்துட்டு வண்டியை கூட்டிட்டு போற. கூட்டிட்டு போய் அவங்க தெரு முனையில அந்த வண்டியை நிறுத்திட்டு, நீ போ தாயி, குழந்தைய கூட்டிட்டு போ, கருப்பன் இருக்கான் நீ போ அப்படின்னு சொல்றாராம். அந்த பாட்டி அசருதி மாதிரி அந்த வார்த்தை அந்த பாட்டியோட காதுல ஒலிக்கிறது. நன்றி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பு கிளம்பி ஒரு ரெண்டு அடி எடுத்து வச்சுட்டு திரும்பி பாக்குறாங்களாம், வண்டியும் காணுமா அந்த ஆளையும் காணுமா அந்த இடத்துல. அப்ப வந்து அவங்களுக்கு ஓடி வந்து அந்த தெருமுனையில வந்து பார்த்திருக்காங்க, இடதுபுறம் வலதுபுறத்துல பார்த்திருக்காங்க, ரெண்டு பக்கத்துலயும் ஒரு வண்டி வந்த தடயமோ எதுவுமே இல்லை. அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கல. அப்ப வந்தது வந்து கருப்பண்ண சுவாமி நம்மளை காப்பாத்தி இருக்கார். எதுக்கு இந்த வந்து இது வந்து கதை அப்படின்னு நினைக்காதீங்க, நடந்த உண்மையான விஷயம். குலதெய்வத்தை எந்த நேரத்துல நினைச்சாலும் உன் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம் தான், வேற எந்த தெய்வமும் கிடையாது. எந்த தெய்வமா இருக்கட்டும், மாட சுவாமியா இருக்கட்டும், கற்பன சுவாமியா இருக்கட்டும், அரிய சுவாமியா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்தை மனசார ஒரு நிமிஷம் நினைக்கும். லைஃப்ல சொல்றேன், எந்த குறையும் உன் குடும்பத்துக்கும் கிடையாது, உன் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் கிடையாது. அதனால குலதெய்வத்தை முதல்ல கண்டுபிடிங்க, குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுடுவாங்க, குடும்பத்துல சந்தோஷமா இருங்க. அதுதான் என்னோட ஆசீர்வாதம், என்னோட விருப்பம் எல்லாமே. ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷ நேயர்களே, பொறுமையா பார்த்ததுக்கு. இந்த வீடியோவை பார்த்ததோடு நிறுத்திக்காதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்துல எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் கீழே என்னோட மொபைல் நம்பர் வரும், WhatsApp mobile number nine double eight four two double seven two six three, அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச உதவிகள், பரிகாரங்களை உங்களுக்கு நான் தாராளமா செஞ்சு கொடுக்குறேன் நேயர்களே. இந்த பதிவை சந்தோஷமா பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கங்கள்.